வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு சாய் டெக்ஸ் தான் வந்திருக்கோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காமராஜர் வீதி NMS காம்பவுண்டில் மிக பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஆஹா, இங்கே பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. விதவிதமாக ரகரகமாக ஸ்டாக்ஸ் இறக்கி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக கடை ஃபுல்லாக ஸ்டாக் இறக்கி வச்சுருக்காங்க. வாங்க நம்ம ஓனர் அண்ணன் பேசி எல்லாம் தெரிஞ்சுப்போம்.
வணக்கம்.
நாங்கள் வந்து ஈரோடு வேர்ல்டுன்னு ஒரு சேனல் ஒன்று புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்கண்ணா.
ஓகே கண்ணா.
நான் இந்த மாதிரி நம்ம கடையில் வந்து சேனல் எல்லாம் ஆரம்பிச்சவங்களாம் மென்மேலும் வளர்ந்து போயிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா நிறைய வளர்ந்துருக்காங்க. இன்னும் வளரக்கூடிய பேர் நிறைய பேர் இருக்காங்க. உங்களையும் சேர்த்தி சொல்றேன், நல்லா நீங்க வளரணும். நம்மள கடையில பாத்தீங்கன்னா A to Z வந்து பாத்தீங்கன்னா சேரீ சைட்டு வந்து சுடிதார் வந்து எல்லா ரகமும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா சாய் டெக்ஸ். சாய் டெக்ஸ் எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மெயின் பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வம் பார்க்குன்னு சொல்லுவோம். அது வந்து கொஞ்சம் வாக்கப் டிஸ்டன்ஸ் தான். உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா நம்ம ஸ்க்ரீன்ல இருக்க நம்பர் கால் பண்ணுங்க, உங்களுக்கு தெளிவான அட்ரஸ் சொல்லிடுவோம். நம்ம தம்பிங்க புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சேனலுக்கு எல்லாரும் முழுசா ஆதரவு கொடுங்க. நம்ம கடைக்கு நம்பி வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா 100% சாட்டிஸ்ஃபேக்ஷன் நாங்கள் பண்ணி கொடுக்க போகிறோம். இதில் ஸ்டார்டிங் கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ்க்கு வந்து நம்ம சேரீ கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம கடையில். இப்போ 100 ருபீஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான சேரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு சாம்பிளுக்காக காட்டுறேன். நேரில் வந்தீங்கன்னா எந்தெந்த ரகம் எவ்வளோ அப்படிங்கிறது நம்ம உங்கள்கிட்ட சொல்லிடுவோம். இது இப்போ பல்காக நீங்கள் பண்ணுறீங்க, 1000 பீஸ் 2000 பீஸ் வேணாலும் சரி பார்த்தீங்கன்னா ரெடி ஸ்டாக் நம்மகிட்ட பேல் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு எதுவுமே நீங்கள் தயங்கிக்க வேண்டியதில்லை. நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வரக்கூடிய எல்லா கஸ்டமருக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கலெக்ஷனாக இருந்தாலும் சரி நீங்கள் நேராக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம வாட்ஸ்அப் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணால் போதும், உங்களுக்கு ரேட்டோட எல்லாமே கம்பல்சரி வந்துடும். நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இன்னும் உங்களுக்கு கலெக்ஷன் வந்து காட்டுறோம், தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருக்கும். ரேட்டோட உங்களுக்கு வந்துடும். வாங்க அடுத்து பார்க்கலாம் வாங்க.
அடுத்து என்ன கலெக்ஷனுங்கண்ணா பார்க்க போகிறோம்?
அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டு சேரீ பார்க்க போகிறோம். பட்டு சேரீலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சீப் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 250 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தம்பியோட சேனலுக்காக புது சேனலுங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா வெறும் 150 கொடுக்குறோம்.
வெறும் 150ங்களாண்ணா?
இதெல்லாம் 150க்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பாருங்க, வெறும் 150. வீடியோக்காகலாம் சொல்லல, நீங்க நேரில் வந்தாலும் கம்பல்சரி வாங்கிக்கலாம். இது 1 2 பீஸ் இல்லை, 1000 பீஸ் 2000 பீஸ் வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேல் பேலாக இருக்கும்.
நான் மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோங்கண்ணா?
மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் நம்ம கம்பல்சரி பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் பண்ணிட்டு இருந்தோம். இந்த சேனலுக்காக வரக்கூடிய எல்லா கஸ்டமருக்கும் பார்த்தீங்கன்னா 3000 தான் போதும்.
3000 தான்.
ஆமாம், வெறும் 3000 தான் போதும் உங்களுக்கு கம்பல்சரி. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி நீங்கள் தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லை, இங்கே பாருங்க இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க.
சூப்பர்.
கலெக்ஷன் எல்லாமே பக்காவா இருக்கும். இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்ட டைம் இல்லை. சப்போஸ் நீங்க நேர்ல வாங்க, எல்லாமே தெளிவா பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். நம்ம கடைகள் பார்த்தீங்கன்னா இப்ப குறைஞ்சபட்சம் நீங்க 3000 நம்ம சொல்றோம். நேர்ல வந்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 13 நீங்க எடுக்கிற அளவுக்கு கலெக்ஷன் அந்த அளவுக்கு நிறைய இருக்குது. எதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சேனலுக்காகவும் சரி நம்ம கடைக்காகவும் சரி, நீங்க கம்பல்சரி எந்த அளவுக்கு நீங்க பெனிஃபிட்டா வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லைஃபே சேஞ்சஸ் ஆகிற அளவுக்கு நிறைய இது விஷயம் இருக்குது. நேரில் வாங்க. இது உங்களுக்கு ஒரு ஷார்ட்டான ஒரு சின்ன வீடியோ தான். நேரில் வாங்க, இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. நேரில் பார்க்கலாம். பாய்.
இருங்க பாய்.